போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் ஆன்மீகம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த பல பயனுள்ள காணொளிகளை நம்ம தொடர்ந்து நம்முடைய நேயர்களுக்காக பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு காணொளியாக இந்த சித்திரை மாதம் 2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்று நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பார்க்குறோம். இன்னைக்கு மிதுன ராசியினுடைய ராசி பலன், இந்த குருவினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத சிறு குறிப்பாக தெளிவாக பார்ப்போமே. குரு பெயர்ச்சினாவே பலருக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் உருவாகுது. யார் யாருக்கெல்லாம் புதிய தொழில்களை உருவாக்கிக்கணும், திருமணத்திற்குண்டான காலங்கள் வருதா, புத்திர பாக்கியம் ஏற்படுதா, என்னுடைய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்துட்டார்னா அற்புதமான பலன்களை அந்த வருடத்தில், ஏன்னா வருட கிரகம்னு சொல்கிறோம், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம், அந்த வருடத்தில் குரு இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து என்ன பலன் இருக்குங்கிறத நிறைவாக தெரிஞ்சுக்க முடியும். குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்துட்டார், அவர் குரு பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தார்னா இன்னும் அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்கும். மறைவு இல்லாமல் நல்ல ஸ்தானங்களில் குரு பகவான் ஜனனகால ஜாதகத்தில் இருந்து கோல்சாரத்தில் குரு பகவான் நல்ல ஸ்தானத்துக்கு வருகின்ற பொழுது பாருங்க, அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுப்பார். முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறோம் குரு பகவானை. புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், தனக்காரகன் அப்படிலாம் சொல்கிறோம். பொருளாதார வளர்ச்சி, குழந்தைகளுக்கான பாக்கியங்கள் எல்லாம் ஏற்படுத்துறதெல்லாம் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய காலங்களில் தான். சரி, மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, இது வரைக்கும் ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் 2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வரார். உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்கின்றார். இப்போ வரைக்கும் பாருங்க, 12ல் குரு இருந்தார். 12ன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். இது வரைக்கும் கடந்த வருடத்தில் 12ல் இருந்த குரு பகவான் விரயத்தில் சிறு சிறு செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். நீங்கள் பல முயற்சியின் பேரில் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டே வந்திருப்பீங்க. உங்களுடைய செலவுகளெல்லாம் பாருங்கள், வீண் விரயங்கள் நடக்கக்கூடாது, செலவுகளை குறைக்கணும். அதே போல் சுபமான விரயம், ஏதாவது ஒரு பயனுள்ள செலவுகளாக செய்யணுங்கிற எண்ணத்தை எல்லாம் குரு பகவான் 12ல் இருக்கக்கூடிய காலத்தில் உருவாக்கியிருப்பார். உங்களுக்கு அந்த மனோபலம் இந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் குரு ஜென்ம ராசியில் வந்து அமர்கின்றார் இல்லையா? 12ல் இருக்கிறதோட ஜென்ம ராசியில் அமர்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய பலன்கள் முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடியது உங்களுடைய ராசிக்கு 5, 7, 9 இந்த ஸ்தானங்களிலெல்லாம் குருவினுடைய பார்வைப்படுது. இந்த ஐந்தாம் வீட்டில் குருவினுடைய பார்வைப்படக்கூடிய காலத்தில் பாருங்கள், யாருக்காவது புத்திர பாக்கியம் ஏற்படணும், ரொம்ப நாளாச்சு திருமணத்திற்கு, நாங்கள் மருத்துவம் சார்ந்த விஷயங்களெல்லாம் பார்க்குறோம், ஆனால் குழந்தை பாக்கியம் இன்னும் ஏற்படலை, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் புத்திர பாக்கியத்திற்குண்டான அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். நல்ல சூழ்நிலை தான், ஒரு அற்புதமான விஷயங்கள். பூர்வ ஜென்மம் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து குரு பகவான் பார்வை ஏற்படுறது உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து, முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலங்கள் தான். இதில் ஏழாம் வீட்லேயும் குருவினுடைய பார்வை விழுகுது. ரொம்ப நாளாக திருமணத்திற்கு முயற்சி செய்கிறீங்க, திருமணம் சார்ந்த விஷயத்திற்கு பல நாள் முயற்சி செய்தும் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி, குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் அவருடைய வீட்டையே பார்க்கிறார். தனுசு தான் ஏழாம் வீடு. உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக அவருடைய வீட்டை ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால திருமணத்திற்கு அனுகூலமான செய்திகள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் நண்பர்களால் சரியான சூழ்நிலையில் ஒரு அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். வெளி தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் ஒரு சிறப்பான செய்தி, அதனால் ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. நண்பர்கள் மூலமாக அனுகூலம். பெண் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்க்கிறாரு. தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கு. மிதுன ராசி நண்பர்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கு. உங்க தந்தையாரனுடைய அனுகூலம் கிடைக்குது. அவரோட ரொம்ப நாளாக கருத்து வேற்றுமையில் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் இணக்கமாக போயிட்டா நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தும். உங்கள் குருவினுடைய வழிகாட்டுதல் சரியான நேரத்தில் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. அதே போல் பாருங்க, உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு, உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படுது. இப்போ தெய்வத்தினுடைய அனுகூலம் கிடைக்குது, குலதெய்வ அனுகூலம் கிடைக்குது. நமக்கு கால சூழ்நிலைகள் சற்று சரியில்லைனாலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன குழப்பங்களையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் யாருங்கிறதையும் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குரு ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பார். நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். மற்ற சுப பலன்கள் எல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு இந்த தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல் பாருங்கள், தெய்வ அனுகூலத்தோட எல்லா விஷயங்களையும் கடந்து நீங்கள் மேலே வரக்கூடிய அற்புதமான காலம்தான். இருந்தாலும் சுற்றி இருக்கக்கூடியவங்க நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், சகோதர வழியாகட்டும், இவங்கள்ட்ட நமக்கு என்ன ஆகும், ஒரு நல்ல ஒரு ஞானத்தை ஏற்படுத்திக்கலாம். யார் என்ன நிலையில் இருக்கிறாங்க, நம்மளோட யார் யாரெல்லாம் தொடர்பில் இருப்பாங்க, எந்தெந்த சூழ்நிலையில் விலகி போவாங்கங்கிறத இந்த ஜென்ம குருனுடைய காலகட்டங்களில் நல்லா நம்மளால் உணர்ந்துக்க முடியும். இவர் சுப பலன்களை கொடுத்தாலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, நமக்கு கிரக நிலைகள் எல்லாம் இப்படி இருக்குது, கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்குது. இந்த சுப பலன்கள், அதாவது பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் சுபமாக இருக்கும். ஜென்ம குரு கொஞ்சம் தொந்தரவுகள் எல்லாம் ஏற்படுத்தும்னு சொன்னாலும் உங்களுடைய இறை வழிபாடு, அதே போல் உங்களுடைய தவ பயிற்சி, இது ரெண்டும் தான் என்ன செய்யும், உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலோடு அமையக்கூடியதாக இருக்கும். இறைவனுடைய வழிபாடு தினமும் தேவை. அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை வழிபாடு பண்ணிட்டு அந்த கோவிலினுடைய வளாகத்தை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு 10 நிமிடம் கண்களை மூடி அமைதி என்ன செய்யலாம், 10 10 நிமிடம் தியானம் செய்யலாம். இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ நம்முடைய தேவைகள் எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. தினமும் தினமும் செய்ய வேண்டியது அவசியம். ஒரே நாளில் எல்லாம் மாறிடுங்கிறதெல்லாம் நம்ப முடியாத விஷயம். ஆகையினால இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம், கோவிலில் முடிஞ்ச வரைக்கும் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு 10 நிமிடங்களாவது தியானம் செய்யுங்க. இல்லைங்க எனக்கு கோவிலுக்கு போகிற அளவுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படிலாம் நினச்சா கூட, அப்படியெல்லாம் சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் கூட, வீட்டில் தூங்கி எழுந்திருக்கிறோம் இல்லையா, எழுந்த உடனே முதல் 10 நிமிடம் கண்களை மூடி அந்த இறைவனை நினைத்து இந்த புருவ மத்தியில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கேளுங்க. இந்த காலகட்டத்தில் மட்டுமல்ல, குரு ஜென்மத்தில் இருக்கிறாரு இப்போ பண்ணுங்க, 2ல் வரும்போது எல்லாம் மாறிடும் அப்படி சொல்ல, ஒவ்வொரு நாட்களும் இறைவனுடைய அனுகிரகத்தை நாம் ஈர்க்கக்கூடிய சக்தியை வச்சுக்கிட்டோம்னா எல்லா நாட்களும் பொற்காலமாக மாறும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணுமோ அதையெல்லாம் இந்த காலகட்டங்களில் செய்துக்குங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நற்பலன்களை நாம் அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருப்போம். சரி, இது போன்ற பல குறிப்புகளோடு தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் பேசுவோம். மிதுன ராசி நண்பர்களுக்கு திருமணம், புத்திர பாக்கியம், தெய்வத்தினுடைய அனுகூலம், குலதெய்வ அனுகூலம் நிறைந்து இருக்கு. இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளுடைய தேக ஆரோக்கியமும் என்ன வலிமையில் இருக்கிறோங்கிறத உணர்ந்து கொள்ளக்கூடிய காலமாகவும் இது அமையும். சரி, இன்னொரு காணொளியில் பார்ப்போம். போதி வணக்கம்.